பழ பழன்னு கொட்டு.
ஏய் எல்லாம் பழனி.
ஈசம் பழம்ப்பா, ஃபுல்லா நல்லா பழமா இருக்கு. ஆ பழுத்தது அங்கேயே நம்ம சாப்பிட்டோம் பாதி. இந்தா சீனி வந்தா இங்க பாருங்க எவ்வளவு பழம் பாருங்க. நீங்க பாருங்க மேல இருக்கு பாருங்க, ஃபுல்லாவே மேல மரத்துல இருக்கு. வச்சுட்டு வந்துடலாம். மொத்தம் அத்தை வந்தா வந்து நம்ம பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி. பழ பழன்னு கொட்டு.
ஏய் எல்லாம் பழனி. அடே ஹாப்பியா? ஈசம்மா அறக்க வந்திருக்காங்க லலிதா.
இந்தா இந்தா
ஏ காட்டுறி, இங்க வந்து காட்டுறி.
இந்தா ஈசம் பழம்ப்பா, ஃபுல்லா நல்லா பழமா இருக்கு. இந்தாண்ணா, இது வந்து மாமா ஆசை, இது ஈசம் பழம் அறக்கிறது.
ஏய்
அதனால அவரு சார்பா வந்து நான் அறுத்துன்னுக்கிறேன். உழுக்குனா கொட்டுது பழங்க.
செம்மையா கொட்டுது, டமா டமான்னு கொட்டுதா.
இந்த கொலை எங்க இருக்குதுன்னு தெரியல, எல்லாம் மர மேல கொட்டிக்குது. ஏறி அறக்கலாம். இரு நானா அங்கே இருந்தா ஸ்டீவானி வந்து எல்லாத்தையும் நசுக்கிட்டா. ஸ்டீவானியும் பொறுக்குறா. இப்படி வேணாண்ணா இப்படி வேணாண்ணா. ஆ எடு நானா, இப்ப எடு நானா. இந்தா ஃபுல்லாவே பழங்க, எல்லாமே பழம். இந்தா நானா, இந்த கை காட்டு. இந்தா இந்தா உன் கை காட்டு, உன் கை காட்டு, உன் கை காட்டு. ஆ அள்ளிக்கோ. உன் கை ரெண்டு கையும் காட்டு, உன் ரெண்டு கையும் காட்டு, உன் ரெண்டு கையும் இப்படி காட்டு. இந்தா கை இப்படி காட்டு. இந்தா இந்தா. ஆ போட்டு எடுத்துன்னு போய் பேக்ல வை. பேக்ல வைக்கிறியா? ஆ எடுத்துன்னு போ, பேக்ல எடுத்துன்னு போ.
நிறையா இருக்கா?
மேல நிறைய கொட்டிக்குது,
அந்த முள்ளு குத்த போகுது.
எல்லாம் பழம்பா. இங்க பாருங்க ஃபுல்லாவே மேல கொட்டி இருக்குங்க பழங்க. இதோ ஃபுல்லாவே மேல கொட்டி இருக்கு எல்லாமே. நல்லா பழுத்துட்டு இருக்கு. பாருங்க எவ்வளவு பழம் பாருங்க.
ஓடாதீங்க ஓடாதீங்க ஓடாதீங்க. இங்க பாருங்க எவ்வளவு பழம் பாருங்க, ஃபுல்லாவே ஈசம்பழம். அது ஆட்டினோடனே ஃபுல்லாவே உதிரி கொட்டி போயிடுச்சு. நீங்க பாருங்க மேல இருக்கு பாருங்க, ஃபுல்லாவே மேல மரத்துல இருக்கு. இதெல்லாம் உழுக்கணும். அண்ணா இந்தாண்ணா கூட கூட இதா கூட இதா
அம்மா கூட காட்டுமா? அம்மா கூட குடு.
போட்டா ஓகே.
என்னம்மா பண்ற?
ஈசம்பழம்லாம் உள்ள போயிடுச்சுமா. அண்ணாண்ட நிறைய உழுந்துட்டு இருக்கு, நிறைய உழுந்துட்டு இருக்காங்க.
அவங்கள கேளு பாப்பா, வழி எப்படி இருக்குன்னு. லலி கையாத்துக்கு போகுது.
ஆ
எங்கங்க நோஞ்சி எத்துனுக்குற பாப்பா?
ஓ எல்லாம் பழமா ஃபுல்லா. இங்க பாருமா ஃபுல்லா பழம், ஈசம்பழம் எல்லாம் உண்டுக்குது. ஸ்ரீவாணி எத்தனை போய் எத்தனை போய் அப்பா குத்துனுக்குறா. பேக்ல போட்டா. இந்தா ஸ்ரீவாணி வந்தா.
ஈசம் பயத்துக்கு எங்கங்க போயினுக்குறா பாடுறாவா? இதுரா எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். அம்மா பாரு எப்படி போய் வந்துங்கிறாங்க.
பழங்கள்லாம் இங்க கொட்டிக்கிச்சு இல்லம்மா, அதனால அந்த சைடு வழி வந்து எடுத்துன்னு.
ம்
இது ஃபுல்லா பழம், இதெல்லாம் ஃபுல்லாவே பழம். சூப்பரா இருக்கு. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் ஈசம்பழம்.
நான் இந்த ஊருக்கு வந்துதாம்மா நான் கூட சாப்பிட்டேன். கமல் பையன் அப்ப அது உன் காலாண்ட உன் காலாண்ட இதோ இந்த பக்கம் ரெண்டு இருக்குது பாரு. இதுமா உனக்கு முன்னாடி
ம் எடுக்கிறேன், அப்படியே எடுக்கிறேன். உழுக்குனா கொட்டும். இவ்வளவு ஈசம்பழத்தை யாருன்னா விட்டு போவாங்களா? ஆ விட்டு போக முடியாது. இந்தாம்மா.
இந்த வாரமா
ஆ நீ சாப்பிட்ற மாதிரி நிறைய வந்துக்குது. ஃபுல்லா பழம் பாருங்க.
இந்த மரத்துலயே இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈசம்பழம் இருக்கும் வந்து இங்க பாருங்க எவ்வளவு கொத்தா அப்படியே வந்து அறுத்துட்டோம். இது இது வந்து ஃபுல்லாவே பழம். இது இப்போ இது எத்தனை போய் வீட்டில் வச்சு பழுக்க வைக்கணும். இதோ இந்த ஃபோன் வந்து ஸ்ரீவாணி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துக்கிறான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மாமாவுக்கு அதை விட ஜாலி. ஆனா ரொம்ப நாள் ஆச்சு இந்த பழம் அவர் சாப்பிட்டு. நான் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றது, வரைக்கும் இது சாப்பிட்டதே இல்லை. ஆனா சென்னையில எல்லாம் இந்த மாதிரி மரம் இருக்கும், இதுவும் இருக்கும் பாத்துக்கிறேன். இது ஈசம்பழம் தெரியாது. ஈசம்பழம்னா கருப்பா குட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் அந்த ஆட்டு புடுக்க இருக்குல்ல, அந்த மாதிரி ஈசம்பழம் தான் எனக்கு தெரியும். இந்த ஈசம்பழம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். இதுமே பழுத்துரும். நல்லா அழகா தொங்குது பாருப்பா. எப்படி இது இயற்கைன்னு இதுவெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யார் யாருக்கு ஈசம்பழம் பிடிக்கும், இந்த ஈசம்பழம் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஈசம்பழத்தை யார் யார் மிஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க. இப்போ வந்து இதை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா இது காலி ஆயிடல, இது எப்போ பழுக்கும் நம்ம சாப்பிடலாம்னு மிஸ் பண்ணுவேன். ஆ போடணும் நான் போடணும். ஆனா ரொம்ப ஜாலி இல்ல, ஸ்ரீவாணிக்கு தெரியாது தெரியாது அவ பறிச்சு பறிச்சு போட்டுக்கிறான். ஈசம்பழம் வேட்டைக்கு வந்தோம், ஈசம்பழம் அறுத்தாச்சு, இப்ப வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். மறக்காம இந்த ஈசம்பழம் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து வாங்கி சாப்பிடுங்க. இதை வந்து பத்திரமா வைக்க வச்சு நம்ம பழுக்க வைக்க போறோம். ஓடி வந்துருங்க, ஓடிடலாம், ஓடி ஓடி ஓடி.
ஈரமாக இது வைக்க ஈசம்பாழம் வைக்கிறதுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈசம்பாழம் பழுக்க வைக்கிறதுக்கு வைக்க எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இந்த ஈசம்பழத்தை வந்து இதில் வச்சு மூடி வைக்க வேண்டியதான். சரி போலாமா நானா? ஆ போ.
லலிதா, என்னடி ஒன்று தான் அறுத்துன்னு வந்த, ரெண்டு இருக்கு.
என்ன நானா? அப்பா எடுத்துன்னு வந்தது.
ஏ, அப்பனா இன்னைக்கு செம வேட்டை. ஏ, ஆனா இது இது இப்போ அறுத்துன்னு வந்தது மஞ்சள் கலர்ல நல்லா இருக்கு.
ஈசம்.
இது வேற மரம் போல இருக்கு.
ஆமா, வேற மரம் இல்லை, இது பழுக்கல. இது வந்து நல்லா இது வந்து நல்லா ஃபுல்லா பழுத்துருக்கு.
செங்காயா இருக்கு. இதுதான் செங்காய் நானா.
ம்,
இப்போ இதை வச்சேன்னா தொடர்ந்து ஒரு நாலு நாளைக்குள்ள கரெக்டாக பழுத்துரும்.
பழுத்துரும்.
இது எப்படின்னு தெரியல.
சரி, இப்போ எப்படி வைக்கணும்?
போடு, அதை கோணி பையில போட சொல்கிறேன்.
எது இதுயா?
இதோ அதை. ஆ, ஃபஸ்ட்டு வெக்கா உள்ள போடு.
இதை போ.
நிறைய போடு போடு. லலிதா, நான் என்ன பண்ணுவேன் இப்போ சின்ன வயசுல லலிதா, இந்த மாதிரி அத்தனை வந்து கோணி பையில போட்டுருவேன்.
ம் ம் ஆ
கோணி பையில போட்டு வெக்காலாம் போட்டு வச்சிருவேனா, நைட்டெல்லாம் தூக்கமே வராது.
ஆ ஆ ஏன்?
இருக்கும் எப்போ பழுக்கும், காலையில் எப்போ ஏந்துக்கலாம், எப்போ போய் அதை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தூக்கமே வராது.
ம்
காலையில் ஏந்த உடனே பாத்ரூம் கூட போக மாட்டேன். நேராக அந்த கண்ணு முழிப்பிலே அந்த து- அரை தூக்கம் இருக்கும் பார்த்தியா, அப்படியே அரை தூக்கத்தில் போயிட்டு எடுத்து பார்த்தா ஒன்று ஒன்றா காலை விரிச்சிக்கின்னு அது ஒன்று எத்தா கீழே உதிர்ந்துருக்கும்.
ஆமா, ஆ
அதெல்லாம் எடுத்து பார்த்தா பழுத்திருக்கும் சூப்பராக.
பழுத்துருக்கும்.
அப்படியே ஆமாம், சாப்பிடுவேன் நான்.
அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டியது.
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ பழைய ஞாபகம் வந்து திரும்ப வருது. நீ சாப்பிட்ருக்கியா அந்த மாதிரி? ஏன்னா நீ அங்
நான் இது சாப்பிட்டதே இல்லை, அதான் சொல்றேன், இது சாப்பிட்டதே இல்லை.
பார்க்கும்போதே செம்மையா இருக்குல்ல, எப்படா பழுக்குமோன்னுக்குதா?
ம் ஆனா இது ஒரு கலர்ல இருக்கு, இது ஒரு கலர்ல இருக்கு.
ஆமாம், இது வந்து செங்காய், அது ஒன்று பச்சைக்காயின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சீக்கிரம் அது ஒரு ஒரு மரத்துக்கு ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் வரும். நானா பழுக்க வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இவ பாருங்க, சின்ன வயசுல எல்லாம் போய் அறுத்துன்னு வந்து சாப்பிடுவோம்ல.
உனக்கு எல்லாமே தெரியுதுப்பா. ம்
இப்போ தானே போகிறதில்ல. இப்போ நீ வந்த பிறகு தான் எல்லாமே. இப்போ அவங்க ஒன்று சொ ஆஹா, அதை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுரு, அப்படியே மூடு.
இப்படியே வைக்கணுமா? இது கிள்ளி கிள்ளி வைக்கணுமா?
இப்போ அந்த அஹ், வெக்- பா மூடிடுப்பா, அஹ், மூடிடு சொல்கிறேன். கோணியத்தெல்லாம் மூடிடு. இப்போ சைட்லலாம் அந்த வெக்கா போட்டுரு, அவ்வளோதான்.
அங்க ஒரு பழம் முடிக்குது பாரு.
இது போடணும்.
நிறையா இருக்குண்ணா, நான் பழுத்தது கூட.
ஆ பழுத்தது அங்கேயே நம்ம சாப்பிட்டோம் பாதி.
அவங்க வந்து உலுக்கி உலுக்கி.
உலுக்கி உலுக்கி பார்த்துட்டு போயிட்டாங்க.
ஆனா அந்த ஓனர் நல்லா இது பண்ணாரு.
ஆ எத்துக்குங்கம்மா, உங்களுக்கு இல்லாத எத்துக்குங்க.
நல்லா எல்லாத்தையும் பொறுக்கிட்டியா?
ம் இது செங்காயா?
செங்காய் நிறையா இருக்குல்ல? ஆமாம், சூப்பராக இருக்கும். செங்காய் சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நானா முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் செங்காய். எப்படி தெரியுமா இருக்கும்? பழுத்த மாதிரியே இருக்கும்,
இனிப்பு இல்லப்பா, தொவுருது.
லைட்டாக லைட்டாக தொகுரும், ஆனால் நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா இருக்கா ஸ்ரீவாணி? ஐயோ, மண்ணில் விளாண்டு இருக்கா, விளாட்டாண்டி குழந்தைங்க. ஏய், அவள்தான் நாளைக்கு காலைல லலிதா தூங்கி வந்தானே என்ன மாதிரி வந்து பாப்பா பழகுது. மாவளை என்னை கூப்பிடாம நீ திறக்கக்கூடாது.
அப்ப நீ காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும்,
நான் தான் ஆ எட்டு மணிக்கு ஏந்தா பார்க்கலாம்.
எட்டு மணிக்கெல்லாம்
ஆனால் இது கொஞ்சம் லேட்டாகும் நினைக்கிறேன் லலிதா பழுக்கிறதுக்கு.
பார்க்கலாம்.
அப்படியே வச்சு நாலா பக்கம் போட்டுரு லலிதா. ம், அவ்வளோதான்.
இதை உச்சி கூட போட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
வானா விட்டு பரவாயில்ல இருக்கட்டும். நீ அது ஏன் தெரியுமா அப்படியே போடுறது? அப்போ தான் நம்ம மரத்துலேயே அறுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
நானா வெக்க எத்தனை வந்து வெக்கையில் எத்தனை வந்தேனா கட்டியாச்சு.
ஆ
கட்டிட்டு சொன்ன சொன்னியா புடிங்க. இந்த வெக்கெல்லாம் ரெடி பண்றாங்களா அவங்களுக்கு புடுங்காது.
<laughs>
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுத்தையும் பாருங்க கட்டி வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும். ஏன்னா இது பச்சைக்காய், இது செங்காய். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு
பெருசல்லி பெருச்சாலி.
தங்களை நான் சொல்ல விரும்பவில்லை, மாமாவே சொல்லி கொண்டு விட்டார்.
எங்கள் வீட்டில் ஒரு பெருசாலி இருக்குதுங்க.
அதனால அதனால இதை வந்து கொஞ்சம் சேஃப்டியா என் யாரு கண்ணுக்கும் தெரியாத, யாரு உள்ளத்துக்கும் தெரியாத எடுத்து எங்கன்னா பதுக்கி வைக்க வேண்டும், பதுக்கி வைக்க வேண்டும்.
அந்த பெருசாலி கிட்ட பத்திரமா எடுத்து வச்சுக்கினேன். யார் கண்ணுக்கும் படாமல், யார் கண்ணுக்கும் தெரியாது.
அதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ண வேண்டும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி.
பாய்.
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு வாய் திறந்து சொல்லு. லைக் பண்ணுங்க. பாய்.